வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கோயில் குளம். ஒரு காலத்தில் பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. ஆடு மாடுகள்லாம் நீர் இல்லாமல் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நீர் வந்த அப்புறமா அதனுடைய மெயின்டெனன்ஸ் இல்லை. சரி, பக்கத்தில் இருந்த நாங்கள் வந்து கொஞ்சம் தாமரை விதையை கொண்டு போய் தூவி விட்டோம். நல்ல தாமரை படர்ந்து வளர ஆரம்பிச்சிது. அது பூவும் நல்லா பெருசு பெருசாக வந்துச்சுதுங்க. ஏன்னா இதில் பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுனால நிறைய பாம்புகள் உள்ளே குடியிருக்க ஆரம்பிச்சிட்டு, அது குடியிருக்க வீடு பக்கத்தில் இருக்க வீடுகள் எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இந்த தாமரைகள் வளர வளர இந்த கோயில் குளத்தோடைய பார்வை வந்து எல்லார் சைடுமே போக ஆரம்பிச்சிது. பாருங்கள், நிறைய பூவெல்லாம் நாங்களே பறித்து சாமிக்கெலாம் வச்சுருக்குறோம். உழவார பணி தன்னார்வ தொண்டு செய்தவங்க எல்லாருமே வந்து அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பித்தாங்க. பாருங்களேன், எவ்வளவு வேண்டாத செடிகள் அந்த குளத்துக்குள்ளே இருந்திருக்கு. இது பராமரிப்பு இல்லாமலே இருந்தது. இல்லை, நிறைய தாமரை செடிகளும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இருக்குது. இலைகள் இருந்தாலும் தண்டு இருந்தாலுமே போதும், அந்த வேர் வந்து மே திருப்பி படர்ந்துடும். இப்போ வந்து கோயில் குளம் தூய்மையாக்கப்பட்டு பெயிண்ட் எல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. ஏன்னா இது சிவ ஆலயம், திரிபுர சுந்தரி சமேத திருவாலீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆலயம். நவ கைலாயத்தில் இதுவும் சென்னையில் முக்கியமான ஒரு ஆலயமாக இருக்குது. டூரிஸ்ட் எல்லாருமே வந்து வந்து போவாங்க. அப்படி சிறப்புமிக்க கோயிலுடைய குளம் தான் இது. இப்போ ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி பாருங்கள், நிறைய வேண்டாத செடிகளெல்லாம் எடுத்து சுற்றி பெயிண்ட் பண்ணி அதனுடைய முக்கியத்துவம் நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், நிறைய ஃபவுண்டெயின் அதில் வந்து போட ஆரம்பித்து சோலாரில் ஃபவுண்டெயின் ரெடி பண்ணி அதையே அப்படியே பேரலில் கட்டி மிதக்க விட்ருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இது சும்மா அந்த சைடு வர்றவங்க கூட நின்று பார்த்துட்டு போகலாம். அது மாதிரி சைடில் நடைபாதை கட்டி கம்பி வ வேலியெல்லாம் போட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்தரத்தில் இங்கே தெப்ப உற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது பல ஊர்களில் இருந்து மக்கள் வராங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் குளம் தான் இத்தனை நாளும் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தது. இப்போது எல்லாருடைய பார்வையிலையும் கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமா சேர்ந்து இப்போது மெயின்டைன் பண்ணி ரொம்ப அழகாட்டு பண்ணியிருக்காங்க. அந்த ஃபவுண்டெயினை வந்து இப்போது குளத்துல வந்து மிதக்க விட்ருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம என்ன தான் சுத்தப்படுத்தினாலும் மக்களும் அசுத்தப்படுத்தாமல் தேவையில்லாத பொருட்கள் அங்கே போடாமல் நீட்டாக வச்சுக்கிறணும். அதே மாதிரி இந்த தாமரைகள் கொஞ்சம் வளர்க்கும் போது அதில் இதை மாதிரி இந்த பூச்சிகள் எதுவுமே இல்லாமல் வேறு தேவையில்லாத செடிகள் அங்கே வளராமல் ச தாமரைகள் மட்டும் இருக்கும். அதில் கால் கழுவுறதை கூட நான் அவாய்ட் பண்ணிடணும், கால் கழுவக்கூடாது. அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே போடாமல் பாதுகாத்தோன்னா குளம் சுத்தமாகும். அதேமாதிரி தன்னார்வ தொண்டை சேர்ந்தவர்கள், தன்னார்வ தொண்டு செய்பவர்களும் இதை மாதிரி வார வாரம் இந்த உழவார பணிகள் செய்கிறதன் மூலமும் கோயில்கள், கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாமே சுத்தமாகும். அதனால் எல்லாருமே அதில் ஈடுபடணும், உழவார பணிகளில் ஈடுபடணும்.
நீங்க டைட் லூஸ் விடுங்க. ஆ,
ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ இந்த பணியில் ஈடுபடும் போது நமக்கு உடலுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிறைவும் இருக்கும், நிம்மதியும் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் விடுங்க, கிட்டே இருக்கு.
அதனால் வாரத்துலேயோ இல்லை மாதத்துல ஒரு நாளோ கோயில் திருப்பணிகளில் உழவார பணி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று.
உங்களுக்கு அங்க எவ்வளவு வருதுன்னு பார்த்து.
நம்மளும் அந்த டீமோட லிங்க் பண்ணி அவங்களுக்கு அவங்க கூட நம்ம நிறைய வேலைகள் வந்து செய்யலாம், செய்யணும்.
ஆ ஆ.
அதுதான் நமக்கு மன நிறைவை தரும். இப்போ பாருங்கள், ஒரு கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு குளம், கோயில் குளம் தான் இருந்தாலும் யாருமே அதை கவனிக்காமல் இருந்தது. இப்போ அவ்வளோ செலவு பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. தாமரை பூவும் சூப்பர் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாமும் இதில் பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் நம்ம வந்து போடாமல் பாதுகாக்கணும். அதில் தேவையில்லாமல் நடக்கிறது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அது மாதிரி தேவையில்லாத பொருட்களை வீசுகிறதெல்லாம் நிறுத்திக்கிறணும். அவங்க எந்த அளவுக்கு நீட்டாக கொண்டு வந்திருக்காங்களோ அதே ஒரு சுத்தத்தை நம்மளும் பொதுமக்களும் ஃபாலோ பண்ணால் தான் அந்த இது மாதிரி குளங்கள்லாம் ரொம்ப சுத்தமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், like பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.